மனித குலத்தை வாசித்தல் அப்படின்ற ஒரு தலைப்பில் தான் நான் இன்றைக்கி உங்களோட சில கருத்துக்கள் மட்டும் பேச போகிறேன். இந்த பண்பாட்டு அரங்கில் இருக்கக்கூடிய முதல் அமர்வு மனித குலம்னா உங்களுக்கு தெரியும், உலகம் முழுக்க வாழக்கூடிய இந்த நவீன மனிதர்கள், மாடர்ன் மேன் என்ற ஹோமோசிப்பின்னு சொல்லக்கூடிய அந்த மனித குலம் பல லட்சம் ஆண்டுகளாக, கொஞ்சம் அமைதியாக இருந்தால் தான் கேட்கலாம், இல்லைன்னா நான் சும்மா அமைதியாக இருங்க. பல லட்சம் ஆண்டுகளாக வாழக்கூடிய அந்த மனித குலத்தை ஒரு கால் மணி நேரத்தில் நிச்சயம் பேச முடியாது. அப்படிப்பட்ட மனிதகுல வரலாற்றை தமிழ் சமூகத்திலிருந்து நாம் எப்படி புரிந்து கொள்ள முடியும் அப்படின்றது தான் என்னுடைய டாபிக். ஒரு ரெண்டு மூணு விஷயந்தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன், ஏன்னா நேரம் மிக குறைவு என்பதனால். உங்களுக்கு தெரியும் நம்மளுடைய நாகரிகம் என்ன அப்படின்னு தெரியும், சிந்துவெளி நாகரிகம். அதை பற்றி ஏராளமான ஆராய்ச்சிகள் நடந்து இருக்கின்றன. அண்மையில் ஒரு ஆய்வு முடிவு வந்திருக்கிறது, மிக முக்கியமான ஆய்வு முடிவு. அது என்ன சொல்கிறது என்றால், சிந்துவெளி தொடங்கி தமிழகத்தினுடைய தென்கோடி வரை இந்த அகண்ட இந்திய பரப்பு புதிய ஒரு பரப்பாக காட்சியளிக்கிறது அப்படின்னு அந்த முடிவு சொல்லுது. அதாவது ஆப்கானிஸ்தானத்தில் இருக்கக்கூடிய காந்தகார் பகுதி தொடங்கி தென்குமரி வரை இருக்கக்கூடிய இந்த பிரதேசத்தை எப்படி விளங்கி கொள்வது அப்படின்ற ஆராய்ச்சி தான் ஒரு முப்பத்தஞ்சு வருஷமாக திரு பாலகிருஷ்ணன் ஐஏஎஸ் அவர்கள் செய்து ஒரு பண்பாட்டின் பயணம் என சொல்லக்கூடிய ஒரு அருமையான நூல். அந்த நூலில் என்ன முடிவு சொல்கிறாங்கன்னா, சிந்துவெளின்றது உங்களுக்கு தெரியும், ஆப்கானிஸ்தானம், பாகிஸ்தானம், இந்தியாவினுடைய வடமேற்கு பகுதி, இந்த மூன்று பகுதியிலும் அந்த காலத்தில் உருவான நாகரிகம் தான் சிந்துவெளி நாகரிகம். அந்த நாகரிகத்தில் கீழடி இருக்கிறது, நல்லா உள்வாங்கிக்கணும். சிந்துவெளியில் கீழடி இருக்கிறது, சிந்துவெளியில் சங்க இலக்கியம் இருக்கிறது அப்படின்னு சொல்கிறார். இது எவ்வளோ பெரிய உண்மை பாருங்கள். இப்போதைக்கு தெரிஞ்சுக்கோங்க, பிறகு தேடுங்க. அதே போல் இப்பொழுது தன் நம்முடைய மதுரையில் கீழடியில் ஏழு எட்டு கட்டங்களாக அகழாய்வு எக்ஸ்கவேஷன் நடந்து முடிஞ்சிருக்கு. அந்த ஆய்வு முடிகளை பார்க்கும்போது கீழடியில் சிந்துவெளி புதைந்திருக்கிறது, சங்க இலக்கியம் புதைந்திருக்கிறது அப்படின்னு சொல்கிறார். மூன்றாவது முடிவு என்ன சொல்கிறாருன்னா, சங்க இலக்கியத்திற்குள் சிந்துவெளியும் இருக்கிறது, கீழடியும் இருக்கிறது அப்படின்னு சொல்கிறார். ஆக இந்த ஒரு அகண்ட பாரதத்தில் ஒரு காலகட்டத்தில் கிமு நாலாயிரம் தொடங்கி ரெண்டாயிரத்தி ஐநூறு வரை ஒரு பெரிய ஒரு நாகரிக படைப்பை உருவாக்கிய அந்த திராவிட சமூகம் இந்த கொண்டு கொடுத்தலை செய்திருக்கிறது. இந்த அளவுக்கு நீங்கள் புரிஞ்சுக்கிட்டால் போதும். அப்போ மனிதகுல வரலாற்றை தேடும்போது நாம் தமிழர்களாகிய நாம் நம்முடைய பூர்வ பரப்பை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் சிந்துவெளியில் கீழடியும் இருக்கிறது, சங்க இலக்கியமும் இருக்கிறது. சங்க இலக்கியத்திலே சொல்லப்பட்ட மன்னர் பெயர்கள், புலவர் பெயர்கள், மலை பெயர்கள், ஆறுகளின் பெயர்கள், இன்னும் பல்வேறு பெயர்கள் இந்த ஆப்கானிஸ்தானம், பாகிஸ்தானம், வடமேற்கு இந்தியாவில் இந்திய பகுதி ஆகியவற்றில் இருக்கின்றன. சங்க இலக்கியத்தில் சொல்லப்பட்ட நூற்றுக்கணக்கான பெயர்கள் இன்றைக்கும் அங்கு இருக்கின்றன அப்படின்றத கண்டுபிடித்திருக்கார். அது மட்டுமல்ல, இன்னும் நிறைய பண்பாட்டு கூறுகளை கண்டுபிடித்திருக்கிறார். ஆக நாம் நம்முடைய மனிதகுல வரலாற்றில் சிந்துவெளி நாகரிகம் என்பது வெறும் அந்த பிரதேசத்தில் உருவான ஒரு நாகரிகம் இல்லை என்பது இப்பொழுது நமக்கு ஒரு புதிய முடிவாக கிடைத்திருக்கிறது நண்பர்களே. அதை கவனத்தில் வச்சுக்கோங்க. பிறகு மனிதகுல வரலாற்றில் மிக சில முக்கியமான விஷயங்களை மட்டும்தான் இங்கே பார்க்கணும். ஏன்னா டைம் ரொம்ப சுருக்கமாக இருக்குது. எவ்வளவோ நிறுவனங்கள், சோஷியல் இன்ஸ்டிடியூஷன்ஸ், கல்ச்சுரல் இன்ஸ்டிடியூஷன்ஸ்ன்றது இந்த கல்ச்சுரல் ஹிஸ்ட்ரியில் வந்து ஏற்பட்டிருக்கு. அப்படி பார்க்கும்போது மனித குலத்தில் முதன் முதலாக யார்தான் இந்த சாமிகளுக்கு பூசாரி பூசை செய்திருப்பார்கள், பூசாரியாக விளங்கியிருப்பார்கள் என்பதற்கு உலகம் அனைத்தும் இருக்கக்கூடிய பல்வேறு பழங்குடிகளிடம் ஆய்வு செய்த போது நமக்கு விளக்கங்கள் கிடைக்கவில்லை. இப்போ கிடைக்கல. அதெல்லாம் பழைய காலத்தில் இருந்திருக்கும், அது அற்று போயிருக்கும், டைனோசர் போல் அது அற்று போயிருக்கும், எக்ஸ்டிங்க்ட் ஆகிருக்கும். ஆனால் நம்முடைய சங்க இலக்கியம் என்பது அது வெறும் இலக்கியம் இல்லை நண்பர்களே. அதை முதலில் நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சங்க இலக்கியம் என்பது ஏதோ பாணர்களும் புலவர்களும் எழுதிய பாட்டு கிடையாது. அதில் ஏராளமான வரலாறுகள் இருக்கின்றன. சமூக வரலாறு இருக்கிறது, பண்பாட்டு வரலாறு இருக்கிறது, சமய வரலாறு இருக்கிறது, தத்துவ வரலாறு இருக்கிறது, கலை சார்ந்த வரலாறு இருக்கிறது, இப்படி ஏராளமான வரலாறுகள் இருக்கின்றன. அப்படி பார்க்கும்போது நம்முடைய அந்த வேட்டுவ வரி என்று சொல்லக்கூடிய சிலப்பதிகாரத்தின் முப்பது காதைகளில் இருக்கக்கூடிய வேட்டுவ வரி மிகச்சிறந்த ஒரு வரலாற்றை கொண்டிருக்கிறது. அந்த வேட்டுவ வரியில் என்ன சொல்கிறது என்றால், பூம்புகாரிலிருந்து கிளம்பிய கண்ணனும் கண்ணகியும் கோவலனும் கிளம்பி மதுரை நோக்கி போகிறாங்க. இந்த கதை உங்களுக்கு தெரியும். அப்படி போகும்போது ஒரு மாலை நேரத்தில் பாலை நிலத்தில் இருக்கக்கூடிய பாலை திணைன்னா உங்களுக்கு தெரியும், குறிஞ்சி, முல்லை, நெய்தல், மருதம், பாலை. இந்த ஐந்து திணைகளிலே வறண்ட பிரதேசமாக இருக்கக்கூடியது தான் பாலை திணை. அந்த பிரதேசத்துக்கு வந்து களைப்பால் அங்கே ஒரு சோலையில் உட்கார்றாங்க. யார்? நம்முடைய கண்ணகியும் கோவலன். இவங்க உட்கார்ந்துருக்கும்போது அங்கு பாலை நிலத்திற்குரிய கொற்றவை தெய்வம் இருக்குது. அந்த கொற்றவைக்கு அபிஷேகம் செய்கிறாள். யார் செய்கிறாங்க? சாலினி என்று சொல்லக்கூடிய ஒரு எயினர் குடி பெண். எயினர் குடினா பாலைத்திணையில் இருக்கக்கூடிய ஒரு குடி எயினர் குடி. அங்கே மறவர், மழவர், இன்னும் வேட்டுவர், இப்படி பல குடிகள் இருக்காங்க. இந்த எயினர் குடியைச் சேர்ந்த அந்த சாலினி என்று சொல்லக்கூடிய பெண் தான் கொற்றவைக்கு அலங்காரம் செஞ்சுட்டுருக்காங்க. அப்போ இப்படி பார்க்குறாங்க, கண்ணகியும் கோவலனும் ரொம்ப சோர்வாக, பகல் முழுக்க நடந்து வந்திருப்பாங்க இல்லையா, சோர்வாக இருக்கிறத பார்த்துட்டு உடனே அவங்க வந்து கொஞ்ச நேரம் அப்படியே அலங்காரம், அந்த கொற்றவைக்கு அலங்காரம் செய்கிறது ஒரு பக்கம் நடந்துட்டுருக்கு. இவங்கள பார்த்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, கொங்கமர் செல்வியே குடமலையாட்டிய தென்தமிழ் பாவியே உலகமெல்லாம் போற்றும் திருமாமணியாய் வருவாய் அப்படின்றாங்க. அப்போது அந்த காலகட்டத்தில் ஐந்து திணைகளிலும் பின்தங்கிய திணை தான் நம்முடைய பாலைத்திணை. சங்க காலத்தில் இருந்த எல்லா குடிகளிலும் விட கீழான குடி தான் அந்த எயினர் குடி. அப்போது ஒரு கீழான குடியைச் சேர்ந்த ஒரு எயினர் குடி, கொற்றவையினுடைய பூசாரி பெண், சாலினா பெண், அதையும் ஞாபகம் வச்சுக்க. அந்த பெண் உயர்ந்த குடியில், இன்றைக்கு அந்த அம்பானி அதானி போல் வணிக குடும்பம், அவங்களுக்கு கப்பல்லாம் இருக்குது. கண்ணகி கோவலன் குடும்பத்தாருக்கு கப்பல்லாம் இருக்குது, அந்த மாசாத்தவனுக்கு கப்பல் இருக்குது. அவ்வளோ பெரிய குடியை சேர்ந்த ஒரு பெண்ணை பார்த்து நீ வருங்காலத்தில் ஒரு பெரிய பத்தினி தெய்வமாக வரப்போகிறாய் என்று சொல்லக்கூடிய ஒரு மரபு தான் நம்ம சங்க இலக்கியம் சொல்கிறது. மனிதகுல வரலாற்றை ஆராய்ச்சி செய்த போது அல்லது மனிதகுல வரலாற்றை மீட்டுருவாக்கம் செய்து பார்க்கும்போது ஆதியில் பெண்கள் தான் பூசாரியாக இருந்தாள் என்பதை சொல்வதற்கு சங்க இலக்கியம், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழ் மக்கள் உருவாக்கிய இந்த சங்க இலக்கியம் தான் இன்றைக்கு ஒரே ஒரு சான்றாக இருக்கிறது. இன்றைக்கு உலகம் முழுக்க போய் நீங்கள் தேடுங்க, இந்த பழைய சான்றை எங்கேயும் தேடி எடுக்க முடியாது. இன்றைக்கு பூசாரிகள் இருக்கலாம், ஆனால் ஆதியிலேயே தோன்றிய பூசாரி, முதன் முதல் பூசாரி ஒரு பெண் பூசாரி, சாலினி எனப்பட்டவள், ஒரு கீழ்க்குடியைச் சேர்ந்தவள், ஒரு பின்தங்கிய பிரதேசத்திலே வாழக்கூடிய அந்த பெண், இதுதான் மிக முக்கியமானது. இன்றைக்கும் தமிழ்நாட்டில் கிராமங்களில் போனீங்கன்னா பெண்கள் குறி சொல்வார்கள், வாக்குரைத்தல் செய்வாங்க. இதெல்லாம் அந்த நீண்ட நெடிய அறுபடாத மரபை கொண்டிருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு சான்றை நம்முடைய தமிழ் சங்க இலக்கியங்கள் மூலம் பெற முடியும். அவ மனிதகுல வரலாற்றை இப்படி பல்வேறு விஷயங்கள் வைத்து மீட்டுருவாக்கம் செய்யும்போது ஆதியில் யார் பூசாரியாக இருந்தால் என்றால் பெண்கள் தான் பூசாரியாக இருந்தால். பிறகு அந்த பெண் பூசாரி மெல்ல மெல்ல ஆண் பூசாரியாக மாறும்போது தொடக்கத்தில் அந்த ஆண்கள் பெண்களுடைய சேலையை எடுத்து கட்டி கொண்டு பெண் போலவே வேஷமிட்டு தான் பூசை செய்ய செய்தாங்க. பிறகுதான் முழுமையாக அந்த பெண் தலைமை சமூகம், தாய் தாய் வழி சமூகம் வந்து ஆண் வழி சமூகமாக மாறிய பிறகு அந்த சேலை கட்டுற பழக்கம்லாம் மாறிப்போச்சு. ஆக இது ஒரு மிக முக்கியமான தரவு. மனிதகுல வரலாற்றில் ஆதியில் பெண்கள் தான் பூசாரியாக இருந்தார்கள் என்பதை நிறுவுவதற்கு நம்முடைய சிலப்பதிகார வேட்டுவரி. சிலப்பதிகாரம் சங்கம் மருவிய இலக்கியமாச்சே அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். சங்கம் மருவிய இலக்கியம்தான். ஆனால் அதில் வரக்கூடிய குன்றக்குறவை, ஆட்சியர் குறவை, வேட்டுவரி இந்த மூன்றும் தொல்குடி வாழ்க்கை முறையை விளக்கக்கூடிய பகுதிகள். அதை நீங்கள் முன் வச்சுக்கோங்க. பிறகு ஒரு நல்ல சான்று, மனித குலத்தில் முதன் முதல்ல இந்த வாழ்க்கை முறை எப்படி இருந்தது அதை படிக்கணும் அப்படின்னா மீட்டுருவாக்கம் ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணணும்னா மிக முக்கியமான தரவுகள் பூரா நம்ம சங்க இலக்கியத்தில் தான் இருக்குது. அது எப்படி இருக்குது பாருங்கள். முதன் முதல்ல உங்களுக்கு தெரியும், ஹண்டிங் அண்ட் கேதரிங் தான் மனிதர்கள் தொடங்கிய வாழ்க்கை முறை. ஆண்கள் வேட்டைக்கு போவார்கள், பெண்கள் காடுகளில் இருக்கக்கூடிய சேகரித்தலை செய்வாங்க. அப்போ வேட்டையாடி உணவு சேகரித்தல் தான் ஆதி வாழ்க்கை முறை. அப்படிப்பட்ட வாழ்க்கை முறையில் பெண்கள் காட்டுக்கு போய் அந்த பொருள்களை சேகரித்து வருவார்கள், ஆண்கள் வேட்டையாடி வருவார்கள். இப்படி இருக்கும்போது புதிய கற்காலம், நியோலித்திக் பீரியட் என்பது நீங்கள் படிச்சிருப்பீங்க. பேலியோலித்திக்னா கற்காலம், மீசோலித்திக்னா இடைக்கற்காலம், நியோலித்திக் பீரியட்னா புதிய கற்காலம். பிறகுதான் மெகாலித்திக் பீரியட். பெரிய பெரிய கற்கள்லாம் இறந்தவங்களுடைய சவக்குழி மேலே வச்சு இதுவான், அதனால் பெருங்கல் படைக்காலம்னு அது சொல்லுவாங்க. இந்த நியோலித்திக் பீரியட் தான் மனிதகுல வரலாற்றில் ஒரு பெரிய பண்பாட்டு புரட்சி ஏற்பட்ட காலம், கல்ச்சுரல் ரெவல்யூஷன் ஏற்பட்டது. ஏன் அதை கல்ச்சுரல் ரெவல்யூஷன் ஏற்பட்ட காலம் என்று சொல்கிறோன்னா, அப்போதுதான் இதுவரை பெண்கள் காட்டுக்கு போய் உணவுப் பொருட்களை சேகரித்து வந்தார்கள் அல்லவா, அதை விடுத்து ஆற்றங்கரை ஓரம் ஒரு நிலையான குடியிருப்பை ஏற்படுத்தி கொண்டு அந்த வீட்டை சுற்றியே அத்தகைய பயிர் வகைகளை, இப்போ காட்டுக்கு போய் திணை சேகரித்தார்கள், வரகு சேகரித்தார்கள், மற்ற மற்ற பொருட்களை சேகரித்ததெல்லாம் விடுத்து குடியிருப்பை சுற்றியே அத்தகைய பயிர்களை விளைவிக்கலாம் என்ற ஒரு சிந்தனை முறை வந்து அந்த காலகட்டத்தில் தான் தோன்றியது. அதற்கு இணையாக அதுவரை ஆண்கள் காட்டுக்கு போய் வேட்டையாடுவதை விடுத்து தங்களுடைய குடியிருப்பிலேயே வீட்டை சுற்றியே இத்தகைய விலங்குகளை வளர்க்கலாம் அப்படின்ற, அப்போ டொமஸ்டிகேஷன் ஆஃப் பிளான்ட்ஸ் என்பதை பெண்கள் கண்டுபிடித்தார்கள். டொமஸ்டிகேஷன் ஆஃப் அனிமல்ஸ் என்று சொல்லக்கூடிய கால்நடை வளர்த்தலை ஆண்கள் ஈடுபட்டு துவக்கினார்கள். அப்போ நியோலித்திக் பீரியடில் தான் முதன் முதலாக இத்தகைய பயிர்களை வீட்டை சுற்றியே விளைவிக்கலாம் என்பதை கண்டுபிடித்தவர்கள் பெண்கள். அதனால் முதல் விவசாயி யாருன்னா பெண் தான். மனிதகுல வரலாற்றில் முதல் விவசாயி அப்படின்னா பெண்கள் தான். அப்போ அந்த பெண்கள் எப்படி விவசாயத்தை செய்தார்கள், அது ஒரு முக்கியமான கேள்வி. இது மானிடவியல் துறையில் மிக முக்கியமான கேள்வி. முதல் விவசாய கருவி என்னவாக இருக்கும்? அதுக்கு அருமையான ஒரு எவிடன்ஸ் வந்து பெரும்பாணாற்றுப்படை என்று சொல்லக்கூடிய சங்கன் இலக்கியத்தில் இருக்குது. தொண்ணூற்றி ஓராவது வரையில் இருக்குது. இரும்பு தலையாத்த திருந்துகணை விழுக்கோல். விழுக்கோல்னா ஒரு குச்சி முனையில் வந்து, இப்போ நம்ம முருங்கைக்காய் இதெல்லாம் பறிக்கிறதுக்கு ஒரு முனையில் ஒரு இரும்பு சொருவி வச்சுருப்போம் இல்லையா, அதுபோல் அந்த நீட்டு குச்சியில் முனையில் இரும்பு பொருத்தி இருக்கும், குழியிடுவதற்கும் மற்ற மற்ற. ஆக சங்க காலத்தில் அந்த பெரும்பாணாற்றுப்படை சொல்லக்கூடிய அந்த வரியின் மூலம் இரும்பு தலையாத்த திருந்துகணை விழுக்கோல். அப்போ ம முதல் விவசாயி பெண்னு பார்த்துட்டோம். அந்த பெண் பயன்படுத்தின முதல் விவசாயி கருவி அப்படின்னா உலகம் முழுக்க இருக்கக்கூடிய தொல்குடிகள் ஆராய்ச்சி செய்த போது அதை ஸ்டாண்டர்டைஸ் பண்ணி டிக்கிங் ஸ்டிக் அப்படின்னு சொன்னாங்க, தோண்டுகழி. அதுதான் முதன் முதல்ல மனித குலத்தில் ஏற்பட்ட முதல் விவசாய கருவி. அப்போ இந்த அளவு இடுப்பளவு உயரம் உள்ள ஒரு குச்சி முனையில் கூர்மைப்படுத்தி இரும்பு இல்லாத நிலையிலையும் அதை பயன்படுத்தியிருப்பாங்க. ஆனால் சங்க காலத்தில் இரும்பின் பயன்பாடு வந்து விட்டதுனால இரும்பை பொருத்திய அந்த டிக்கிங் ஸ்டிக் அப்படின்றது தான் அந்த பாட்டு சொல்லுது. இந்த கருவியை பயன்படுத்தித்தான் மலைச்சரிவுகளில் குழியிட்டு விதையிட்டு பிறகு அந்த செடி வளரும். வளரும்போது களையும் தோன்றும் அல்லவா? அந்த களையை நீக்குவதற்கு அந்த கூர்மையான பகுதிக்கு பக்கத்தில் வளைவான ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கட்டி களை எடுத்தார்கள். பிறகு அது செடியாக வளர்ந்து மகசூல் வரும்போது பிறகு பரண் அமைத்து ஒரு மேடான ஒரு இது கட்டி பிறகு கிளிகள் மற்ற மற்ற பன்றிகள் இப்படி வர்றது திணைப்புணம் காத்தல் அப்படின்ட்டு நம்ம சங்கம் இலக்கியத்தில் ஏராளமான ஒரு நாற்பத்தைந்து பாடல்கள் இருக்குது. பெண்கள் எப்படி இந்த திணைப்புணத்தை காத்தார்கள் அப்படின்னு. இது பொருளாதார தளத்தில் நடந்த ஒரு நிகழ்வு. பிறகு மனிதர்கள் வந்து இந்த இறைவனை படைக்க, இறைவன் மீது இருக்கக்கூடிய விஷயங்களை பார்த்து கடவுளை படைக்கும்போது இவளை கொற்றவையாக இவர்கள் உருவகித்தார்கள். அப்போ பாலைத்திணையில கொற்றவை ஏற்கனவே நான் சொன்னேன் இல்லையா? அப்போ இந்த பழையோள், காணமர் செல்வி, காடமர் செல்வி, துணங்கையின் செல்வி, இப்படியான அந்த காடுகளிலே உருவான இந்த கடவுள்களுக்கு இவள் பொருளாதார செயல்பாடுகளில் பயன்படுத்திய அந்த தோண்டுகழி இருக்கு இல்லையா, அதுக்கு பக்கத்தில் ஒரு வளைவாக சொன்னோம் இல்லையா, அந்த கருவியும் கையில் கொடுத்து அந்த அம்மாவை ஒரு பெண்ணை தெய்வமாக்கி விட்டார்கள். அதனால்தான் இன்றைக்கும் தமிழ்நாட்டில் ஒவ்வொரு கிராமத்திலும் இருக்கக்கூடிய தாய் தெய்வத்தின் கையில் இருக்கக்கூடிய ஆயுதம் வந்து இன்றைக்கு நாம் சூலாயுதம் என்று சொல்கிறோம். உண்மையில் அது சூலாயுதம் இல்லை, ஒரு கல்ச்சுரல் எவல்யூஷன். இப்போ பயாலாஜிக்கல் எவல்யூஷன் வந்து சார்லஸ் டார்வின் மூலம் நமக்கு தெரியுது. அதை போலவே சமூக பரிணாமம் ஒன்று இருக்கிறது, பண்பாட்டு பரிணாமம் ஒன்று இருக்கிறது. இந்த பண்பாட்டு பரிணாமத்தின் வழி ஆய்வு செய்து பார்த்தோமானால் இன்றைக்கு தாய் தெய்வங்கள் கையில் இருக்கக்கூடிய சூலாயுதம் என்பது ஆதியில் அது பெண்கள் பயன்படுத்திய முதல் விவசாய கருவி என்பதை நாம் கண்டுகொள்ளலாம். எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்க. அப்போ பல லட்சம் ஆண்டுகளாக வரக்கூடிய இந்த மனிதகுல வரலாற்றிலே முதல் விவசாய கருவி எது என்று நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது. அது பெரும்பாணாற்றுப்படை என்ற இலக்கியத்தின் மூலம் தெரிந்து கொள்கிறோம். அதுவே ஒரு தெய்வத்தினுடைய ஆயுதமாக இருக்கிறது, இன்று வரை இருக்கிறது. அதனால்தான் தமிழ் மரபை நாம் நீண்ட நெடிய அறுபடாத மரபு என்று நாம் சொல்கிறோம். கற்காலம் தொடங்கி இன்று வரை தமிழ் மரபு என்பது அது சமூக மரபாக இருக்கலாம், பண்பாட்டு மரபாக இருக்கலாம், எது ஒன்றாகவும் இருக்கலாம். இந்த மரபு என்பது நீண்ட நெடிய அறுபடாத மரபு. இப்போ ப உலகத்தில் வந்து ஐந்து பெரிய நாகரிகங்கள் இருந்தன. பல நாகரிகங்கள் இடையில அறுபட்டு போச்சு. ஆனால் நம்முடைய நாகரிகம்தான் தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கிறது. அப்படி தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கும்போது நிறைய கூறுகள் வேறு விதமாக உருமாறிவிடும். அப்படி வணக்கம் சார், உருமாறிவிடும். அப்படி உருமாறும்போது இன்றைய நிலையை வந்து நாம் இதை வைத்துக்கொண்டு நாம் அதை அர்த்தப்படுத்தி கொள்ளக்கூடாது. அதனுடைய பழைய வடிவத்துக்கு போவதற்கு ஆய்வு முறைகள் இருக்கின்றன. அந்த ஆய்வு முறைகள் வழி நாம் அப்படி இந்த கருவி முதல் விவசாய கருவி தான் இன்றைக்கு தாய் தெய்வங்களுடைய சூலாயுதமாக இருக்கிறது அப்படின்றத பார்க்குறோம். இதெல்லாம் இப்படி மீட்டுருவாக்கம் செய்வதற்கு இந்த சங்க இலக்கியத்தில் சொல்லப்பட்ட செய்திகள் தான் மிகச்சிறந்த சான்றாக இருக்கின்றன. வேறு சான்றுகளை இப்போ இன்றைக்கு இருக்கக்கூடிய பழங்குடிகளை போய் பார்த்து ஆய்வு செய்து கண்டுபிடிக்க முடியாது. பழைய இலக்கியத்தில் இருக்கக்கூடிய சான்றுகளை வைத்து கொண்டு தான் மனிதகுல வரலாற்றையும் மீட்டுருவாக்கலாம், தமிழ் சமூகத்தினுடைய வரலாற்றையும் மீட்டுருவாக்கி பார்க்கலாம். அதை போலவே இன்னொரு மிக முக்கியமான ஒரு செய்தியும் நான் இங்கே சொல்லி முடிக்கலாம் என்று நினைக்கிறேன். மனித குலத்தில் முதல் முதலில் தோன்றிய சமூக வடிவம் எதுவென்றால் தாய்வழி சமூகம். அது உலகம் முழுக்க இன்றைக்கும் இருக்கிறது. பல இடங்களிலே தாய்வழி சமூகம் இருக்கிறது. தமிழகத்திலும் அது இருந்திருக்கிறது. ஆனால் அது ஏங்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய மார்க்சிய அறிஞர் அவருடைய நூலிலே குறிப்பிடவில்லை. அவர் தமிழ்நாடு பற்றிய தரவுகள் அவருக்கு போய் சேரவில்லை. அவருக்கு தெரிந்த மொழியிலே அதை யாராவது சொல்லியிருந்தால் கண்டிப்பாக சேர்த்திருப்பார். அந்த ஏங்கல்ஸ் எழுதிய அந்த நூலில் இல்லையே ஒழிய தமிழ்நாட்டிலும் ஆதியில் தாய்வழி சமூகம் இருந்தது. அதில் நல்ல வேடிக்கை, ஏற்கனவே நான் சொன்னேன், தமிழ் மரபு என்பது நீண்ட நெடிய அறுபடாத மரபு. அந் அத்தகைய தாய்வழி சமூகம் இன்றைக்கும் தென் தமிழகத்தில், தென் தமிழகம் வந்து தமிழ் மரபை புரிந்து கொள்வதற்கு மிகச்சிறந்த ஒரு பூகோள பிரதேசம். வட தமிழகம் வந்து கல்ச்சுரலி டிஸ்டர்ப்டு ஏரியா, பண்பாட்டு ரீதியில் இது பாதிக்கப்பட்ட பகுதி. தென் தமிழகம் அதிகம் பாதிக்கப்படாத ஒரு பகுதி. இன்றைக்கும் தென் தமிழகத்தில் பதினைந்துக்கும் மேற்பட்ட சமூகங்கள் தாய்வழி முறையை கொண்டிருக்கின்றன. அதெல்லாம் விரிவாக பிறகு நீங்கள் விருப்பம் இருக்கவங்க தேடலாம். இப்படி தாய்வழி சமூகம் உலகம் முழுக்க ஆதியில் ஆங்காங்கே இருந்தது. பிற்பாடுதான் ஒரு காலகட்டத்தில் இந்த மனித சமூகம் தந்தை வழி சமூகமாக, பேட்ரிலினியல் சொசைட்டியாக மாறியது என்பது நமக்கு தெரியும். இந்த நிலை மாற்றம் எப்படி நடந்தது, எப்படிதான் இந்த சமூகம் ஆண்வழி சமூகமாக மாறியது என்பதற்கு விடை கூறுவதற்கு சான்றுகளே இல்லை. ஆனால் இதற்கும் அருமையான தரவு ஒன்று நம்முடைய தமிழ் மரபில் இருக்கிறது. அது யாரிடத்தில் இருக்கிறது என்றால் குறவர் மக்களிடம் இருக்கிறது. குறவர் என்பவர்கள் தமிழின் முதல் குடி, மூத்த குடி, குறிஞ்சி திணையிலே வாழக்கூடியவர்கள். குன்றக்குறவர்கள், காணக்குறவர்கள் பற்றியெல்லாம் நம்ம தெரிஞ்சிருப்போம். அந்த குறவர்களிடம் இருக்கக்கூடிய, அவர்கள் பேசிய மொழி தெரியும்ல உங்களுக்கு, குறுமொழி. அதுதான் தமிழின் முதல் கிளைமொழி. ஃபஸ்ட்டு டைலக்ட்ன்றது குறவர்கள் பேசியது தான். அதன் பிறகு நிறைய கிளைமொழிகள், கிளைமொழிகள்லேருந்து இன்றைக்கி தரமொழி வந்து விட்டது. அப்படி அந்த குறவர்களிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு பழமொழி தான் இன்றைக்கு ஒட்டுமொத்த உலகத்திலும் தாய் வழி சமூகத்திலிருந்து எப்படி இந்த மனித சமூகம் தந்தை வழி சமூகமாக மாறியது என்பதை சொல்லக்கூடிய ஒரு பழமொழி, புரோவர்பு தான். அது ஒரு வாய்மொழியாக தான் அந்த வழக்கு இருக்குது. குறத்தி பிள்ளை பெற குறவன் மருந்து தென்பான். இந்த பழமொழி ஒன்று தான் உலகத்திலேயே ஆதியில் தாய் வழி சமூகமாக இருந்த மனிதகுலம் எப்படி தந்தை வழி சமூகமாக மாறியது என்பதை நிரூபிப்பதற்கு உலகத்திலேயே பத்தாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட தேசிய இனங்கள் இருக்கின்றன. எந்த ஒரு இனத்திலும் இதற்கான ஒரு திறவுகோல் இல்லை. இந்த தமிழ் தேசத்திலே வாழக்கூடிய பூர்வ குடியாகிய அந்த குறவர் மக்களிடம் இன்றைக்கும் இருக்கக்கூடிய அந்த பழமொழி ஒன்றுதான் நமக்கு அருமையான விளக்கத்தை கொடுக்கிறது. அது என்னவென்றால், பிள்ளை பேறு பெறும்போது கடைசியாக ஒரு அந்த பிரசவ வேதனை ஒன்று ஏற்படும் இல்லையா, ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி அந்த அம்மா வந்து கர்ப்பவதி வந்து வீட் எல்லா வேலைகளையும் விட்டு வீட்டில் ஒரு ஓரமாக முணங்கி கொண்டிருப்பாங்க. சரியாக சாப்பிட முடியாது, பத்திய சாப்பாடு கொடுப்பாங்க, இப்படியெல்லாம் இருந்துட்டு கஷ்டப்படுவாங்க. அப்போது நீண்ட காலகட்டமாக பெண் தான் குழந்தை பெறுகிறாள் என்று இந்த மனித சமூகம் நம்பிக்கொண்டிருந்தது. ஆண்கள் காட்டுக்கு போய் வேட்டையாடிட்டே இருந்தான் இல்லையா, பிறகுதானே யோசித்தான், அடையே அங்கே போய் வேட்டையாடணும், வீட்டிலேயே நம்ம வீட்டு விலங்கை வளர்க்கலாம்னு ஒரு சிந்தனை வந்தது போல் இந்த பெண் எப்படி குழந்தை பெறுகிறாள் என்பதை பல பத்தாயிரம் ஆண்டுகள் இந்த ஆண்கள் சிந்திக்கிறான் போல். ஆணும் பெண்ணும் இணைந்து குடும்ப வாழ்க்கை மேற்கொள்வதால் தான் குழந்தை பிறக்குது இன்றைக்கி நமக்கு தெரியுது. ஆனால் ஆதியில் இந்த உண்மையை ஆண்கள் தெரிந்திருக்கவில்லை. அப்படி இருக்கும்போது ஒரு காலகட்டத்தில் இவர்கள் அதை உணர தலைப்படுகிறார்கள். அப்போது அந்த தன்னுடைய மனைவி பிரசவ வேதனை செய்வது போலவே இவனும் அன்றாட வேலைகளை எல்லாம் விட்டுவிட்டு தன்னுடைய மனைவி பக்கத்திலேயே வந்து இவனும் ஒரு பாயை போட்டுக்கொண்டு அவள் முனகுவதைப் போலவே இவனும் முனகுவது, அவள் என்ன பற்றிய சாப்பாடு சாப்பிடுகிறாளோ அதை போல இவனும் இருந்து ஒரு பாவனை வேதனையை இவன் வெளிப்படுத்தினான். இப்படி வெளிப்படுத்தின பிறகு பிறக்கக்கூடிய குழந்தைக்கு நானும் காரணம், ஒரு ஆண் இல்லாமல் குழந்தை பிறந்துவிட முடியாது என்று மனித சமூகத்தை நிரூபித்த இந்த பழக்கம்தான் பேறுகால தனிமை, கவ்வேடு அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் கூட கூகுளில் போய் சர்ச் பண்ணுங்கள், அழகான விளக்கம்லாம் சொல்லுவாங்க. இந்த பேறுகால தனிமையை கொண்டாடிய சமூகம் குறவர் சமூகம். அவர்கள்தான் இந்த ஒரு பழமொழியை இன்றைக்கும் வைத்திருக்கிறார்கள். தென்னிந்திய அளவிலே ஏராளமான தொல்குடிகளும் இந்த பதிவுகள் இருக்கின்றன. அதை நம்முடைய எட்கர் தர்ஸ்டன் அவர்கள் Caste and Tribes of Southern India என்ற நூலிலே பதிவு செய்திருக்கிறார். ஆனால் இந்த தமிழ் மண்ணில் இருக்கக்கூடிய குறவர் சமூகம் குறத்தி பிள்ளை பெற குறவன் மருந்து என்பான் என்ற ஒரு வகையில் ஒரு பழமொழியாக நிரூபித்திருக்கிறான். ஒரு குழந்தை ஆணுடைய உதவியால் தான் பெற முடியும் என்பதை நிரூபித்த பிறகு மெல்ல மெல்ல இந்த பெண் சார்ந்த கருத்தினங்கள் மாறி ஆண்மைய சமூகம் உருவாவதற்கு ஒரு அடிப்படை. இது ஒன்னாலேயே ஆண்மைய சமூகம் வந்துவிட்டது என்று சொல்ல முடியாது. இது ஒரு அடிப்படை. குழந்தை ஆனால் ஆணுடைய துணையாலும் பிறக்க முடியும் அப்படின்றத ஆரம்ப கட்டத்தில் நிறுவுவதற்கு ஏற்படுத்திய ஒரு பழக்கம். இப்படி பண்பாட்டு வரலாற்றில் ஏராளமான செய்திகள் இருக்கின்றன. அவ்வளவு செய்திகளையும் வைத்துத்தான் நாம் ஒரு கல்ச்சுரல் ஹிஸ்ட்ரி, பண்பாட்டு வரலாறு, சமூக வரலாற்றையெல்லாம் மீட்டுருவாக்கி உருவாக்க முடியும். அந்த வகையில் மனிதகுல வரலாற்றை மீட்டுருவாக்குவதற்கு நம்முடைய தமிழ் மரபில் குறிப்பாக சங்க இலக்கியம் சொல்லக்கூடிய தரவுகள் மிக முக்கியமானவை நண்பர்களே. இதை மட்டும் உங்களுக்கு இந்த மனதில் சில செய்திகளை சொல்லிவிட்டு நேரமாகிவிட்டது, முடித்துக்கொள்கிறேன். நல்ல.